வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சுவரொட்டிங்க, அதாவது மண்ணீரலுங்க. இது பார்த்தீங்கன்னா ரத்தம் கம்மியாக இருந்துச்சுன்னா வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரத்தம் பார்த்தீங்கன்னா நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு Suvarotti தாங்க வாங்கியிருக்கேன். அது சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப குட்டியாக போட வேணாம், மீடியமான சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டுருங்க. வெங்காயம் போட்டு கூட மஞ்சள் தூள் போடலாங்க, உங்கள் இஷ்டம்தான். கூடயே வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்தாங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அதே எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. நீங்கள் வேணும்னா தக்காளி கூட ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தொக்கா வேணும்னா தக்காளி ஆட் பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா வெறும் மிளகுத்தூள் போட்டு வறுக்கிறனால தக்காளி ஆட் பண்ணலங்க. இது கூடயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த Suvarotti ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. உப்பு பார்த்தீங்கன்னா கம்மியாக ஆட் பண்ணுங்கள், நிறைய உப்பு ஆட் பண்ணிட வேணாம். ஒரு 2 சிட்டிக்கு அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அகெயின் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளுங்கள், அதை தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ரெண்டுமே ஆட் பண்ணிவிட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூட வந்து குழம்பு மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா அதை ஆட் பண்ணலங்க. உங்களுக்கு தொக்கா வேணும், அதாவது சாப்பாடில் பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா பிரித்து ஆட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா மசாலாலாம் வந்து தீஞ்சிடக்கூடாது, அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள், 3/4 ஸ்பூன்லேருந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மிளகுத்தூளோட ஃப்ளேவர் எவ்வளோ பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், திருப்பி ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு 1/4 டம்ளர் தண்ணின்னு வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. அப்படியே விட்டுறக்கூடாதுங்க, தீஞ்சிடும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் கழித்து தட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கீறிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா மசாலாலாம் ஒட்டிக்கும், அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக இறக்குற ஸ்டேஜில் இந்த மாதிரி கருவேப்பிலை தூவிட்டு லைட்டாக கிண்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா அப்படியே சாப்பாடில் பிடிச்சி கூட போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே வெறும் வாயில் கூட சாப்பிட்லாங்க. ரத்தத்தை பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அதிகரிக்கும். சுவரொட்டியை ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களா இருந்தால் சொல்கிறேங்க, Suvarotti வந்து ரொம்ப நேரம் வாஷ் பண்ணக்கூடாதுங்க. ஒரு 2லேருந்து 3 வாட்டி வாஷ் பண்ணால் போதும். ஏன்னா அதுலேருந்து பிளட்டு வந்துகிட்டே இருக்கும், அதாவது ரத்தம் வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம்னால நிறைய வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதோட சத்தெல்லாம் வந்து கம்மியாக்கிட வேண்டாம். ஒரு 2லேருந்து 3 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதுங்க. அவ்வளோதாங்க. Suvarotti வச்சு ஒரு மிளகு வறுவல் பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் வாயில் சாப்பிடவே நல்லா இருக்குங்க. சாப்பாடில் பிடிச்சி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.